அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வம் கடல் தாண்டி போனாலும் குலதெய்வத்தோட துணை வேணும்னு சொல்லுவாங்க. என்னோடய குலதெய்வம் வந்து சிறுகுடியில் இருக்க மலையலங்காரம் செம்பாயி. எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோட குலதெய்வமும் அதுதான். இப்போ நான் கல்யாணம் பண்ணி வந்து என் கணவரோட குலதெய்வமும் அதுதான். அப்பா வந்து மேலூருடையார். நான் இப்போ கல்யாணம் பண்ணி வந்த இடம் வந்து பூதமங்கலூருடையார். அதனால் எனக்கு ரெண் எனக்கு ஒரே குலதெய்வம் மலையலங்காரம் செம்பாயி. அவங்கள வேண்டிக்கிட்டு, ஆனால் இப்போ நான் பாட போகிற பாட்டு என்னோடய இஷ்ட தெய்வமான முருகனை பற்றின பாட்டு. அதனால் முருகன் பாட்டு தான் நான் இப்போ பாட போகிறேன். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலெங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா.
உன்னை காணும் ஆசைதான் குறைவா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா. நன்றி.